Hi friends, welcome to Viji Cooks.
இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கத்திரிக்காய் சட்னி எங்கள் சௌராஷ்டிரனில் படித்னு சொல்லுவோம். முதல்ல குக்கரில் 3 கப் தண்ணீர் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் சௌராஷ்டிரனில் இந்த படித்தை வந்து மெயின் டிஷ்ஷாக சர்வ் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக நல்லா இருக்கும். எங்கள் லாங்குவேஜில் வந்து நாங்கள் படித்துன்னு சொல்லுவோம். இதில் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணீரோட தக்காளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயை நீளவாக்கில் நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வரமிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 10 ஆட் பண்ணியிருக்கேங்க காரத்துக்கு. பெருங்காயத்தூளை 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விடுங்க. இதோட கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி வந்து டயட் ஃபாலோ பண்ணுறவங்க செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஆயில் சேர்க்காதனால வெயிட் லாஸ் ஆகும். நல்லா கொதித்த பிறகு கலக்கி விட்டுட்டு பாதி வெந்ததும் குக்கரை மூடி வச்சுருங்க. இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு செஞ்சு சாப்பிடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில் வைங்க. விசில் போனதும் ஒரு தட்டில் சட்னியை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆறின பிறகு மிக்சியில் கொர கொரப்பாக அரைங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா இந்த சட்னி வந்து டேஸ்ட்டே இருக்காது. கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து நல்லா ஆறின பிறகு மிக்சியில் கொர கொரப்பாக அரைங்க. அரைச்ச பிறகு வடிகட்டின அந்த தண்ணியை இதோடு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நாங்கள் அதில் உப்பு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டீங்கன்னா சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிக்கிட்டு அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக ஃபீல் பண்ணிங்கன்னா வரமிளகாவை 4 கிள்ளி ரோஸ்ட் பண்ணுறதுல போட்டு விடுங்க. உங்களுக்கு காரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா சும்மா 2 போட்டால் போதுங்க. வெங்காயம் ரோஸ்ட் ஆகலை, அதனால் இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும்னு சிம்மில் வச்சுருக்கேங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி. இப்போது அந்த இதை வந்து சட்னியோட ஆட் பண்ணிக்கோங்க. பரிமாறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா